உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு காலம் முதல் வாரம் வியாழன். புனித பேதுரு ஆற்றிய மற்றொரு உரையை இன்றைய முதல் வாசகமாகும். முடவனை குணமாக்கிய பேதுரு எருசலேமில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டார். யூத மக்கள் பேதுருவையும் யோவானையும் தொடர்ந்து அவர்கள் பின்னாலேயே சென்றனர். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இயேசுவை பற்றி இன்னும் ஒரு முறை அம்மக்களுக்கு போதிக்கிறார் பேதுரு. சென்று போதியுங்கள் என்ற இயேசுவின் இறுதி கட்டளையை செவ்வனே பின்பற்றுகிறார் பேதுரு. மத்தேயு இருபத்தி ஏழு பதினெட்டு இருபது, மார்க் பதினாறு திருப்பாடல் ஒன்று எட்டு. இயேசு கிறிஸ்துவை பற்றி போதிக்க வேண்டியது அவரை பின்பற்றும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தரப்பட்ட கடமை. இயேசுவை பிறருக்கு அறிவிப்பதே திரு அவையின் அடிப்படை தன்மை என்று வத்திக்கான் சங்கம் பறைசாற்றுகிறது. இயேசுவை நமது வார்த்தைகளாலும் வாழ்வாலும் அறிவிக்கிறோமா, பறைசாற்றுகிறோமா? யூதரிடம் நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், அவர்கள் விவிலியத்தின் முதல் பகுதியாகிய பழைய ஏற்பாட்டை நுணுநுணுக்கமாக கற்றறிந்தார்கள். தாங்களால் கடவுளால் தாங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் என்றும், தங்கள் குல தந்தையர்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முதலியோர் கடவுளோடு மிக நெருக்கமாக இருந்தனர் என்றும் பெருமை பாராட்டினர். இவ்வாறு கடவுளுக்கு நெருக்கமாக இருந்த யூதர்கள் அறிந்தோ அறியாமலோ கடவுளின் மகன் இயேசுவை புறக்கணித்தார்கள். இனி அவர் உயிர்த்த பிறகாவது இயேசு யார் என்பதை ஏற்க வேண்டும் என்று யூத மக்களுக்கு அறிவுரை கூறுகிறார் பேதுரு. யூத மக்கள் பெற்றிருந்த வேறொரு பெயர் உடன்படிக்கையின் மக்கள் என்பது. வேறு எந்த இனத்திற்கும் கிடைக்காத ஒரு தனிச்சலுகை இது. நான் உன் தந்தை, நீ என் மகன் என்ற அடிப்படையில் யூத குலத்தோடு கடவுள் ஒன்றுபட்டு உடன்படிக்கை செய்து கொண்டார்.
யூத குலத்தின் தந்தை ஆபிரகாமோடு கடவுள் முதல் உடன்படிக்கை செய்தார். தொடக்க நூல் பதினைந்து. அதன் பிறகு சீனாய் மலையில் யூத குல தலைவர் மோயிசனோடு உடன்படிக்கை செய்தார். அப்போது தான் யூத மக்கள் தொன்று தொட்டு போற்றி வரும் சட்டம் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. விடுதலை பயணம் பத்தொன்பது இருபத்தி ஒன்று. உடன்படிக்கையின் மக்கள் செய்த மாபெரும் குற்றம், கடவுள் தங்கள் குலத்தை தேர்ந்தெடுத்து தங்கள் வழியாக மண்ணுலகின் மக்கள் அனைவருக்கும் ஆசி பெறத்தான் என்பதை மறந்ததாகும். தொடக்க நூல் பதிமூன்று மூன்று. சுயநலத்தாலோ குறுகிய மனப்பான்மை கொண்ட மக்களாகவே இருந்தார்கள், வாழ்ந்தார்கள். சுயநலத்தினால் குறுகிய மனப்பான்மை கொண்ட மக்களாகவே வாழ்ந்தார்கள், அப்படித்தான் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததன் காரணம் இக்குறுகிய மனப்பான்மையில்தான். ஏழை எளியவர், புற இனத்தார், புறக்கணிக்கப்பட்ட போன்றோருக்கு இயேசு தனது மீட்பு பணியை செய்தது இவர்களுக்கு பொறுக்கவில்லை. தாங்கள் தவிர வேறு எவரும் கடவுளுக்கு மக்களாக இருக்கலாகாது என்ற சுயநல போக்கு அவர்களை மடையர்களாக்கியது, மதியீனர்களாக்கியது. யூத மக்களை பற்றி கொண்டிருந்த மனப்பான்மை நம்மையும் பல வகையில் பற்றி கொண்டிருக்கிறது. யூத மக்களைப் போல் நாமும் கடவுளின் பல சலுகைகளை பெற்றவர்கள். இறை வார்த்தை, அருட்சாதனங்கள், கிறிஸ்துவ நெறிமுறைகள், புதிய மதிப்பீடுகள் இவை அனைத்தும் நாம் பெற்றுள்ள சலுகைகள். ஆனால் அவற்றை நம் வழியாக பிறரும் பெற வேண்டும். உலகிற்கு உப்பு நீங்கள், உலகிற்கு ஒளி நீங்கள், மத்தேயு ஐந்து பதிமூன்று பதினாலு என்று இயேசு கூறிய வார்த்தைகளை நாம் சிந்திப்போமா? சிந்தித்து செயல்படுவோமா? நற்செய்தி லூக்கா இயல் இருபத்தி நான்கு இறை வாக்கியங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு முடிய. தனிநபருக்கும் இருவர் மூவராகிய சிறு குழுவுக்கும் இயேசு அளித்த காட்சியை வர்ணித்த திருத்தூதர் வர்ணித்த தனிநபருக்கும் இருவர் மூவராகிய சிறு குழுவுக்கும் இயேசு அளித்த காட்சியை வர்ணித்த லூக்கா திருத்தூதர் அனைவருக்கும் இயேசு தோன்றிய நிகழ்ச்சியை வர்ணிக்கும் பகுதியை இன்றைய நற்செய்தி.
புதுமையான உருவம். சீடர்கள் தாங்கள் கூடியிருந்த இடத்தில் யூதருக்கு அஞ்சி கதவுகளை மூடி வைத்திருக்கையில் இயேசு வந்து அவர்களிடையே நின்றார். யோவான் இருபது பத்தொன்பது. தான் ஆவித்தான் எனினும் அற்புத உடலை கொண்டவர் என்பதை சீடர்கள் உணர செய்கின்றார். தன் தோற்றத்தைக் கண்டு மிரண்ட சீடர்களை தன்னை தொட்டு பார்க்கும்படி அழைக்கின்றார். தொடர்ந்து உண்ணுவதற்கு ஏதாவது உங்களிடம் உண்டா என்று கேட்டு பொரித்த மீன் துண்டை எடுத்து அவர்கள் முன் உண்டார். லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ரெண்டு. தன் உயிர்ப்பை அவர்கள் நம்பும்படி செய்யவே இத்தனை முயற்சிகள். மேலும் தன்னை குறித்து எழுதப்பட்ட இறைவாக்குகளையும் திருப்பாடல்களையும் விளக்கி அனைத்தும் தன்னில் நிறைவேறியுள்ளதை சுட்டி காட்டுகிறார். ஆண்டவரின் உயிர்ப்பு நமது மறையின், கிறிஸ்துவ மறையின் ஆணிவேர். அதே ஆண்டவர் நமது உயிர்ப்புக்கும் காரணமா காரணரும் ஆவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த மீட்பர். அவர் அனைத்தையும் தமக்கு கீழ்ப்படுத்த வல்ல ஆற்றலால் தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். பிலிப்பியர் மூன்று இருபத்தி ஒன்று, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி ஐந்து நாற்பத்தி மூன்று. நாமும் ஒரு நாள் அவரை போல் மாறுவோம் என்ற மறையுண்மை நமக்கு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் அளிக்க வேண்டும். கண்ட கண்ணுக்கு காட்டும் கதிர் என பண்டும் இன்றும் என்பால் நின்று உணர்த்திடும் அண்டனை உனக்கு ஓர் பதினாயிரம் தெண்டன் என் பொய்மை நீத்திடல் வேண்டும் என தாயுமானவர் வேண்டுகிறார். அமைதி உண்டாகுக. ஆண்டவர் தோன்றும் போதெல்லாம் உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்று ஆசி உரை வழங்கினார். எனவே தான் அவர் நாம் அமைதி பிரபு எனப்படும் என்கிறார் எசாயா ஒன்பது ஆறு. இவரது மலர் பாதங்கள் மனத்தில் கொண்டே அமைதியை கூறுகிற நற்செய்தியுடைய பாதங்கள் மலைகளின் மேல் அழகாய் இருக்கின்றன என்கிறார் அதே எசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழு. எனவே தான் நம்மை இறைவனுடன் இணைக்கும் இந்த அமைதியை இயேசு பிறந்தவுடன் பூமியிலே நல்ல மனதுள்ளவர்களுக்கு அமைதி என்று விண்ணவர் இசைத்தனர். லூக்கா இரண்டு பதினான்கு.
என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன், யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு என்று கூறிய அவரது வருகையால் வீட்டிலும் அமைதி நிலவியது. இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாவதாக, லூக்கா பத்து ஐந்து. இயேசு தம் மரணத்தால் நம்மை இறைவனுடன் இணைத்து புதிய உறவை ஏற்படுத்தினார். சிலுவையில் அவர் சிந்திய இரத்தத்தால் அமைதி உண்டாக்கி விண்ணிலும் மண்ணிலும் உள்ள யாவற்றையும் அவர் வழியாக தம்மோடு ஒப்புரவாக்க விரும்பினார். கொலோசியர் ஒன்று இருபது. இயேசுவின் மரணத்தின் பலனே இன்று அமைதியாக நம்மை அடைகிறது. உயிர்த்த இயேசுவில் இணைந்துள்ள நாமும் வன்முறை, குழப்பம், பிளவு ஆகிய தீச்செயல்களை விலக்கி அமைதி பிரியர்களாய் அமைதி செய்வோம் பேறு பெற்றோர் என்ற பேற்றினை பெற்றவர்களாக வாழ்ந்தாக வேண்டும். நான்கு, ஆண்டவரின் கட்டளை. ஆண்டவரின் உயிர்ப்பு வாழ்வை உணர்ந்தவர் இம்மாபெரும் உயிர்ப்பு மறையுண்மையை மறைத்தோ மறந்தோ வாழ முடியாது. வாழும் கிறிஸ்து மற்றவர் உள்ளத்தில் வாழ வழிவகை செய்ய வேண்டும். எருசலேம் தொடங்கி புற இனத்தார் அனைவருக்கும் நற்செய்தியை அறிவித்து அவர்களை சீடராக்கும்படி அவர் கொடுத்த இறுதி கட்டளையை செயல்படுத்துவது ஒவ்வொரு கிறிஸ்தவரின் கடமை என்பதை உணர வேண்டும். உனக்கு நான் அடி தொண்டாகி உன் அடிக்கு அன்பு செய்ய எனக்கு நீ தோற்றி அஞ்சேல் என்னும் நாள் எந்நாளோ என்று தாயுமானவர் ஆண்டவரை வாழ்த்துகிறார். வாழும் கிறிஸ்துவுக்கு என் வார்த்தையால் வாழ்வால் சான்று பகர்கின்றேனா? அவரது இறுதி கட்டளை நிறைவேற்ற நான் என்ன செய்கிறேன்? அவரது இறுதி கட்டளையை நாம் நிறைவேற்றுவோம். ஆண்டவர் என்றென்றும் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.